அரசாங்கத்துக்கு பயந்துகிட்டு சில இஸ்லாமிய தலைவர்கள் தங்களோட சொந்த இனத்தையே காட்டி கொடுத்து பிழைக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் தங்களோட சொந்த இனத்தை காட்டி கொடுக்குறாங்களாம். எதுக்கு? இவரோட திராவிட நாட்டு பிரிவினைக்கு ஆதரவு தராததுனால, டெல்லிக்கு பயந்துகிட்டு பின்வாங்கிறதுனால இப்படி எல்லாம் பேசுறாரு. இனத்தை காட்டி கொடுக்கிறவங்க இஸ்லாமியர்கள்னு பேசி வச்சிருக்கிறார். அமீர் அவர்களே, இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்லுங்க? நீங்களா உங்க இனத்தை காட்டி கொடுத்து தான் பிழைக்கிறீங்களா? என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan, இது உங்கள் ஐ வலையொளி. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. கடந்த காணொலியில நான் கேட்டுக்கிட்டதுக்காக பல நூறு உறவுகள் என்னுடைய புது சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் செஞ்சு உங்களோட ஆதரவை கொடுத்திருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன், இனி இந்த வலையொலியில் எந்த ஒரு காணொலியும் வெளியிடப்படாது. ஏன் அப்படின்னா இந்த வலையொலியோட மானிட்டைசேஷனை முழுமையா முடக்கிட்டாங்க. அது மீண்டும் கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது அப்படின்னு உறுதியா சொல்லிட்டாங்க. இனி புது யூடியூப் சேனல்ல போடுற எல்லா காணொலிகளோட அறிமுக காணொலிகள் மட்டும்தான் இந்த வலையொலியில் வெளியாகும். நீங்க ஒருவேளை அந்த காணொலியை முழுமையா பார்க்கணும் அப்படின்னா ஒவ்வொரு அறிமுக காணொலியிலையும் டிஸ்கிரிப்ஷன்ல புது யூடியூப் சேனலோட லிங்கும் அந்த முழுமையான காணொலியோட லிங்கையும் நான் கொடுக்கிறேன். அங்க வந்து நம்முடைய புது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்க அந்த காணொலியை முழுமையா பாருங்க. பார்த்த பிறகு உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்முடைய கருத்துக்களை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேருங்க. மீண்டும் மீண்டும் சொல்றேன், இனி இந்த வலையொலியில் எந்த ஒரு விரிவான காணொலியும் வராது. அந்த காணொலியோட இணைப்பையும் புது யூடியூப் சேனலோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் போட்டு வச்சிருக்கிறேன். அங்க வாங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க. உங்களோட மேலான ஆதரவை தொடர்ந்து எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.